நல்ல நேரம் எப்போது வரும்? இன்றைய சூழ்நிலையில் மனிதர்களின் முகங்களை காணும்போது பெரும்பாலானோர் சோகமாகவே காட்சியளிக்கின்றனர். சிரிப்பும் சந்தோஷமும் இவர்களின் அகராதியிலேயே இல்லாத ஒன்றா என்று எண்ண தோன்றுகிறது. இவ்வுலகில் நாம் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பது நாம் நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இறைவனுக்காகவும் ஆற்றும் பொறுப்பு அல்ல. காலம் முழுவதையும் அழுது புலம்பி வேதனையில் வெந்து கொண்டே கழித்துவிட்டால் சூழ்நிலைகளை மாற்றியமைத்து வாழ்வில் முன்னேறுவதற்கு நமக்கு எப்போதுதான் நேரம் வரப்போகிறது? எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை நம்பிக்கொண்டிருப்பது வீண் என்பது வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நாமும் நமது சொந்த காலில் நிற்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இதற்கு திடகாத்திரமான மனம் தேவைப்படுகிறது. மனிதராக பிறந்துவிட்ட ஒவ்வொருவரும் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்வது இயல்பு. செய்த தவறுகளையே நினைத்து கொண்டும் தலையில் பாவ சுமைகளை சுமந்து கொண்டும் இருட்டிலேயே முடங்கி கிடந்தோமே ஆனால் எப்போது நாம் ஞானம் எனும் ஒளியை பெறுவது? சிலருக்கு எதையேனும் சிந்தித்து கவலைப்படாமல் இருக்கவே முடியாது. அப்படியானால் நமது நடத்தை, சுற்றுச்சூழல், ஆற்றல், உலகம் போன்றவற்றை எவ்வாறு நம் வாழ்வில் மாற்றி அமைப்பது என்பதை பற்றி நாம் ஏன் சிந்திக்கக்கூடாது? நாடென்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்காமல் நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று சற்று சிந்தித்தோமேயானால் நாம் இவ்வுலகில் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ முடியும். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழிகாட்டவும் துணை புரியவும் எப்போதும் காத்து கொண்டுள்ளார். இறைவனின் துணையுடன் வையத்தில் வாழ்வாங்கு வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தனை துளி. இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவோம். இறைவன் காட்டும் வழியில் நடப்போம்.